கேம் ஆஃப் த்ரோன்ஸ் ரசிகர்களுக்கு ஒரு செம நியூஸ். அந்த உலகத்துல நடக்கிற கதையிலிருந்து ஒரு 100 வருஷம் பின்னாடி போனா என்ன நடக்கும்? டங்க் மற்றும் எக் அப்படின்ற ரெண்டு பேரோட விறுவிறுப்பான பயணத்தை தான் இந்த வெப் சீரிஸ் சொல்லுது. இப்போ ஜியோ சினிமா மற்றும் ஹாட் ஸ்டார்ல தமிழ் டப்பிங்ல ரிலீஸ் ஆகியிருக்கிற A Knight of the Seven Kingdoms சீரிஸோட ரிவ்யூவை இப்போ வாங்க பாப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Movie Voice Tamil சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தா, இது புகழ்பெற்ற கேம் ஆஃப் த்ரோன்ஸ் தொடரோட ப்ரீக்வல். அதாவது அந்த தொடருக்கு 100 வருஷங்களுக்கு முன்னாடி நடக்கிற கதை. இதுல டங்க் அப்படின்ற ஒரு உயரமான போர் வீரன் நைட் தன்னோட மாஸ்டர் இறந்ததுக்கு அப்புறம் வெஸ்ட்ராஸ் நகரத்தை நோக்கி பயணம் செய்யறாரு. அங்க நடக்கிற போட்டிகள்ல கலந்துகிட்டு ஒரு பெரிய வீரனா அங்கீகாரம் பெறணும்ன்றது தான் அவரோட கனவு. அந்த பயணத்துல தான் எக் அப்படின்ற ஒரு குட்டி பையனை சந்திக்கிறாரு. அந்த பையனும் டங்க் கூடவே பயணிக்க ஆசைப்படுறான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போற அந்த பயணம் எப்படி இருந்துச்சு, வழியில யாரையெல்லாம் சந்திக்கிறாங்க, கேம் ஆஃப் த்ரோன்ஸ் உலகத்தோட இவங்க எப்படி கனெக்ட் ஆகுறாங்கன்றது தான் இந்த வெப் சீரிஸோட கதை. சீரிஸோட பலம்னு பார்த்தா அந்த பழைய வெஸ்ட்ராஸ் உலகத்தை அப்படியே தத்துரூபமா காமிச்சிருக்காங்க. கேம் ஆஃப் த்ரோன்ஸ் அளவுக்கு பிரம்மாண்டமா இல்லனாலும் இந்த ரெண்டு கேரக்டர்களோட பாண்டிங் மற்றும் அவங்களோட ஜேர்னி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. முதல் எபிசோட் ஒரு நல்ல இன்ட்ரோடக்ஷனா அமைஞ்சிருக்கு. மைனஸ்னு பார்த்தா கேம் ஆஃப் த்ரோன்ஸ்ல பார்த்த அந்த அதிரடி சண்டைகள் இப்போதைக்கு கம்மிதான். கதை கொஞ்சம் நிதானமா தான் நகருது. முக்கியமா இதுலயும் கேம் ஆஃப் த்ரோன்ஸ் ஸ்டைல்ல அடல்ட் கண்டென்ட் இருக்கிறதுனால ஃபேமிலியோட பாக்குறத தவிர்த்துடுங்க. மொத்தத்துல இந்த A Knight of the Seven Kingdoms Game of Thrones ரசிகர்களுக்கு ஒரு கண்டிப்பான விருந்து. இப்போதைக்கு முதல் எபிசோட் மட்டும் வந்திருக்கு. அடுத்தடுத்த எபிசோட்ஸ் எப்படி இருக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம Movie Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.